போன பயிற்சியின் போது அழகர் ராமானுஜம் ஒரு கருத்து சொன்னார். எல்லாம் அங்க இருந்தவங்களுக்கு தெரியும். என்னன்னா, ஒரு சிலையை செதுக்கணும் ஒரு சிற்பி, அவனை பாராட்டினாங்க, இவ்வளவு அழகான சிலையை செதுக்கி இருக்கேன்னு. நான் ஒன்றும் சிலையை கொண்டு வரல, சிலையை செதுக்கல, சிலையை வடிச்ச நான் இல்லை, நான் ஒன்றும் அப்படி செய்யல. இல்ல இல்ல, நீங்க தானே செய்தீங்க. அப்படி இல்லை, அந்த கல்லுக்குள்ளாகவே சிலை இருந்தது. இந்த சிலை அந்த கல்லுக்குள்ளாகவே இருந்தது. இந்த அழகான உருவத்தை மறைச்சுக்கிட்டு இருந்த இடம் எது, அது மாத்திரம் தட்டி எடுத்துட்டேன். அப்போ உள்ள இருக்கக்கூடிய சிலை இப்போ நீங்க பாக்குறீங்களே, அது அங்கதான் இருந்தது. இதெல்லாம் எவ்வளவு தத்துவ ஆராய்ச்சிக்காக கொடுத்துருக்காங்க. அந்த முறையில நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்வையிலையும் ஒவ்வொரு செயல்லையும் மனதால அந்த ஈடுபாடு தான் மனித மனதை உயர்த்துவது, தாழ்த்துவது. அதனால எந்த ஈடுபாடு மனதுக்கு வேண்டும்? சும்மா கொஞ்ச நேரம் பார்த்தா என்ன அண்ணா இல்லை. எத்தனை தடவை, ஒரு தடவை ஒன்றை பார்த்தீங்கன்னா பார்க்கிற போது 1000 தடவை அதை பார்த்தா தான் ஒரு தடவை பார்த்ததாக ஆகுது. தொடர்ந்து விட்டு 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 போகும். சினிமா படம் இருக்குதே, அது ஒரே படமா பாக்குறீங்க இல்ல, ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு படம் தொடர்ந்து அந்த படம் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த ஆள் தான் நான் நடக்கிற மாதிரியா தெரியுது. அதே போலதான் நம்ம மனதிலையும் அவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது மனம். இந்த மனதுக்கும் சூக்ம சரீரத்துக்கும் உறவு ஏற்பட்டு போச்சுன்னு வச்சுங்க, நீங்க எங்க இருக்கிறவங்களுக்கும் இங்க இருந்தபடியா செய்தி அமைச்சுக்கலாம். சூக்குமா ப்ரொஜெக்ட் ஆச்சு ஒரு அளவுல 51% சூக்குமும் ப்ரொஜெக்ட் ஆகிற பழக்கம் அந்த ஆற்றல் உங்களுக்கு வந்தாச்சு. என்ன சொன்னா, எங்க இருக்கக்கூடியவங்களுக்கும் இங்க இருந்த வாழ்த்தலாம், செய்தி கொடுக்கலாம், அது அப்படியே அவர்களுக்கு போய் சேரும், அது மாற்றம். இத்தகைய பெருமை வாய்ந்த தொண்டு செய்யறதுக்கு வழி கொடுக்கும். ஆனா இத பிறருடைய நலம் கெடுக்கிறதுக்காகவோ தன்னுடைய சுயநலத்தை விருத்தி செய்யறதுக்காகவோ செய்யற போதுதான் அது செயல் விளைவு தத்துவத்துக்கு கீழே ஒரு மாறான விளைவுகள் எல்லாம் தரும்.